Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். beauty parlour விவகாரத்துல ஆண்களே அதிக விசுவாசமா இருக்காங்களாம். ஆண்களின் குணாதிசயங்களும் பெண்களின் குணாதிசயங்களும் இப்பொழுது தலைகீழா மாறிடுச்சு. எப்படின்னு கேட்டா பல நிகழ்வுகள் இதற்கு உதாரணமா சொல்லலாம். அனைவரும் அறிந்த சில உண்மைகளை புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, பெண்களே தற்பொழுது அதிகம் வேலைக்கு செல்ல விரும்புகிறார்கள். ஆண்கள் வீட்டிலேயே இருந்து மனைவிகளுக்கு உதவி செய்ய விரும்புறாங்களாம். இது போன்ற பல உதாரணங்கள் இருந்தாலும் beauty parlour செல்லும் விவகாரத்துல, அலங்காரம் செய்து கொள்ளும் விவகாரத்திலும் பெண்களை ஆண்கள் ஓவர்டேக் செய்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அலங்காரம் செய்து கொள்வது அப்படின்னாலே பெண்களை தான் உதாரணமா சொல்லுவாங்க. இது ஒரு காலத்துல இருந்து வந்தாலும் தற்பொழுது மாறிவிட்டதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் ஆண்கள் சிகை அலங்காரத்திற்கு மட்டுமே கடைகளுக்கு சென்று வந்து கொண்டிருந்த நிலைமை இப்பொழுது முற்றிலுமாக மாறிவிட்டது. இப்போதெல்லாம் ஆண்கள் தான் beauty parlour மற்றும் காஸ்மெட்டிக் சென்டர்களுக்கு அதிகமா போறாங்க. அலங்கார பொருட்களையும் காஸ்மெட்டிக் சாதனங்களையும் அதிகம் பயன்படுத்துறாங்க. முகத்துல நிறத்தையும் மாத்திக்கிறாங்க. குறிப்பா சிகை அலங்காரத்துல ஆண்கள் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. வாங்கும் வருமானத்தை அதற்காகவே திணிக்கிறார்கள். ஆண்களின் இந்த பலவீனத்தால beauty parlour சென்டர்கள் மற்றும் சிகை அலங்கார கடைகள் கொள்ளை லாபம் பார்க்கின்றன. இதெல்லாம் சாதாரண செய்கையா இருந்தாலும் இந்த விவகாரத்துல ஆண்கள் பியூட்டி சென்டர்களுக்கு படு விசுவாசமா இருக்காங்களாம். ஒரு முறை பியூட்டி பார்லருக்கு சென்று அலங்காரம் செய்து கொண்டால் அந்த கடையை ஆண்கள் மாற்றுவதே கிடையாதா. இந்த விசுவாசத்துல ஆண்கள் பக்கமே ஆண்கள் செல்ல முடியாதா. அந்த அளவுக்கு விசுவாசமா இருப்பாங்களாம். தான் சென்று வரும் சிகை அலங்கார கடைகளையோ பியூட்டி பார்லர்களையோ மாற்றினால் அதை மகா குற்றமாக ஆண்கள் கருதுகிறார்களா. அதுலயும் அவர்களுக்கு குற்ற உணர்ச்சியே வந்து விடுவதாக சர்வதேச அளவுல எடுக்கப்பட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த விஷயத்துல ஆண்கள் தான் விசுவாசிகள். இதனால யாருக்கு என்ன லாபம்னு கேட்டா ஆண்களை அலங்கரிக்கும் பியூட்டி சென்டர்களுக்கு தான் கொள்ளை லாபம்னு சொல்லலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.